Hello friends, welcome back Tamilarivom channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக தினசரி ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். தினசரி ராசி பலனை பார்க்கறதுக்கு முன்னாடி நாளை நாள் என்ன தேதி என்ன கிழமைங்கிறத பார்த்துடலாம். நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஏப்ரலுடைய 29ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், முதலாவது மாதமான சித்திரை மாதத்துடைய 16ஆம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், திங்கக்கிழமை. ஸோ நாளை நாள் வரக்கூடிய இந்த திங்கக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய திங்கக்கிழமை கிடையாது, மிகவும் முக்கியமான ஒரு திங்கக்கிழமை என்று சொல்லலாம். பொதுவாக வாரத்துடைய முதல் நாளாக திங்கக்கிழமையானது கருதப்படுது. திங்கக்கிழமை வந்தாவே எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த வீக் வந்து ஸ்டார்ட் ஆயிரும். ஸ்டார்ட் ஆன வீக் வந்து நமக்கு நல்லபடியாக இருக்கணும் அப்படிங்கிற எண்ணம் வந்து இருக்கும். அப்படி இருக்கிறதுக்கு ஏற்ப நாளை நாள் நமக்கு சாதகமாக இருக்குமா பாதகமாக இருக்குமா அப்படிங்கிறத நம்ம ராசிகளுக்கு தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்துக்கும் போது பலவிதமான ப்ராப்ளங்கள்லேருந்து நாம் தப்பிக்கலாம். ஸோ இன்றைக்கி இந்த வீடியோவில் நாளை நாள் என்ன நடக்கும் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். ஸோ நாளை நாள் சிறப்புன்னு பார்க்கும்போது பஞ்சமியானது வருது. அதே போல் நாளை நாள் சஷ்டியும் வருது. ஸோ தேய்பிறை அப்படிங்கிறதுனால நாளை நாள் நீங்கள் வரகாகி தாயார் அப்புறம் முருகன் இவங்க ரெண்டு பேர்த்தில் எந்த தெய்வத்தை வேணாலும் வழிபாடு செய்யலாம். எந்த தெய்வத்தை வழிபாடு செய்தாலும் அதில் சகல விதமான நன்மைகள் உண்டாகும். அதனால் நாளை நாள் உங்களோட விருப்பத்துக்கு எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அந்த தெய்வத்தை வழிபாடு செய்திடுங்க. ஸோ நாளைய இந்த முக்கியமான நாளில் நவக்கிரகங்களுடைய அமைப்பு இந்த மாதிரி தான் அமைஞ்சிருக்கு. நவக்கிரகங்கள் இந்த மாதிரி அமைஞ்சதுனால தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு நாளை ஒரு நாள் எந்த மாதிரியான பலன் கிடைக்கும் என்று தினசரி ராசி பலனானது குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்ட தினசரி ராசி பலனை இப்போ இந்த வீடியோவில் தனுசு ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். தனுசு ராசிக்காரங்க எப்பயும் போல் இந்த நேரத்தில் வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு நாளை ஒரு நாள் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அந்த பலன்களுக்கேற்ப நாளை ஒரு நாள் நடந்து பலனடைங்க. சரி வாங்க, உங்களுக்கான பலன் என்னங்கிறத இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்கலாம். ஸோ தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசியில் பிறந்த அத்தனை நண்பர்களுக்கும் நாளை ஒரு நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மனதில் புதுவிதமான சிந்தனை உண்டாகும். கடந்த சில நாட்களாகவே உங்களுக்கு நிறைய ப்ராப்ளங்கள் வாழ்க்கையில் பார்த்துருப்பீங்க. அந்த ப்ராப்ளங்களால் வாழ்க்கையில் நிறைய தப்பான இதெல்லாம் வந்து உங்களுக்கு நடந்திருக்கும். அதை நடக்காமல் இருக்கிறதுக்கு நான் என்ன தான் கைட் கொடுத்துருந்தாலும் தினசரி ராசி பலனில் ஒரு சில நேரங்கள் அது உங்களை கைமீறி போய் பிரச்சனை உண்டாக்கியிருக்கோம். அப்படி உண்டாக்கின பிரச்சனைகள்லேருந்து நாளை நாள் நீங்கள் தப்பிப்பதற்கு உங்களுக்கு மனதில் புதுவிதமான சிந்தனைகள் உண்டாகும். ஒரு விதமான தெளிவு பிறக்கும், ஒரு விதமான நம்பிக்கை உண்டாகும். ஸோ நாளை நாள் நம்பிக்கை கிடைக்கக்கூடிய ஒரு பொன்னான நாள் என்று சொல்லலாம். பல நாள் கழித்து நாளை நாள் நிம்மதியானது உங்களுடைய வாழ்க்கையில் கிடைக்க போகுது.
அதுக்கப்புறமா நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பலதரப்பட்ட மக்களுடைய அறிமுகமானது உங்களுக்கு கிடைக்குங்க. அப்படி கிடைக்கக்கூடிய பலதரப்பட்ட மக்களுடைய அறிமுகங்களை கண்டிப்பாக நாளை நாள் ஏற்றுக்குங்க. அந்த பலதரப்பட்ட மக்களுடைய அறிமுகம் தான் உங்களுடைய லைஃப்பில் நாளை நாள் ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வரப்போது, ஒரு பெரிய தாக்கத்தையும் கொண்டு வரப்போகுது. அதனால் பலதரப்பட்ட மக்களுடைய அறிமுகத்தை நாளை நாள் முழுசாக ஏற்றுக்குங்க. அதுக்கப்புறம் எதிர்பாராத சில செலவுகள் உண்டாகும். அதை என்னதான் நீங்கள் வந்து கண்ட்ரோல் பண்ணும் அப்படின்னு நீங்கள் நினச்சாலும் ஏதோ ஒரு வகையில் எதிர்பாராத சில செலவுகள் வரும். அந்த செலவுகள் பண்ணும்போது அந்த செலவுகள் தேவையானதா தேவையற்றதா அப்படிங்கிறது நல்ல யோசனை பண்ணிக்கோங்க. தேவையான செலவாக இருந்தால் பண்ணுங்கள், தேவையற்ற செலவாக இருந்தால் தயவு செய்து பண்ணாதீங்க. அதுக்கப்புறம் நாளை நாள் என்ன பணிகள் செய்தாலும் அந்த பணிகளில் அவசரப்படக்கூடாது, சற்று கவனத்தோடு இருக்கணும். செய்யக்கூடிய காரியத்தில் தடை வருமா, இல்லை வந்த தடை வந்து எப்படி நாம் சரி செய்யலாம் அப்படிங்கிற பொறுமை வந்து நாளை நாள் இருக்கணும். ஸோ கவனத்தோடு இருங்க. அதுக்கப்புறம் மற்றவர்களுடைய கருத்துக்களுக்கு உங்களுடைய உண்மை நிலையை அறிந்து முடிவெடுங்க. மற்றவர்கள் கூறுறாங்க அப்படிங்கிறதுக்காக அவசர முடிவுகள் எடுக்கக்கூடாது. உங்கள் மனதுக்குன்னு ஒரு முடிவு எடுக்கணும்னு ஒரு இது இருக்குல்ல, அந்த முடிவை வந்து எடுங்க. அதுக்கப்புறம் இலக்கிய பணிகளில் இருப்பவர்களுக்கு புதிய வாய்ப்பு கிடைக்கும். அதனால் இலக்கிய பணிகளில் இருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரங்க கிடைச்ச வாய்ப்பை நாளை நாள் மிஸ் பண்ணிடாதீங்க. மொத்தத்தில் பல நாள் கழித்து நாளை ஒரு நாள் உங்களுக்கு தன்னம்பிக்கை வேண்டுங்க. ஸோ தன்னம்பிக்கையோடு செயல்படும் போது உங்களுக்கு எல்லாமே நாளை நாள் சுமூகமாக இருக்கும். நாளைய இந்த அதிர்ஷ்டகரமான நாளில் உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட திசையும் குறிப்பிடப்பட்டிருக்கு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாளை நாள் உங்களுக்கு அதிர்ஷ்ட நிறமானது பச்சை நிறம், அதிர்ஷ்ட எண்ணானது 6, அதிர்ஷ்ட திசையானது கிழக்கு. உங்களுக்கான நிறம், எண், திசை இதுதான் நாளை நாளுக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் நீங்கள் மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா மாற்றம் ஏற்படும். பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்க கவனமாக இருக்கணும். உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும். ஸோ இப்படி தனுசு ராசிக்காரங்க ஒவ்வொரு நட்சத்திர வாரியாகவும் இப்படி தான் இருக்கும் என்று உங்களுக்கான தினசரி ராசி பலனானது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ தெளிவாக நாளை நாள் என்ன நடக்கும் அப்படிங்கிறத சொல்லிட்டேன், தெரிஞ்சிருப்பீங்க. இதற்கேற்ப நடந்து பலனடைஞ்சுக்குங்க. அடுத்ததாக மீத இருக்கக்கூடிய ராசிகளுக்கும் தினசரி ராசி பலன் சொல்லப்பட்டிருக்கு. வாங்க அது என்னங்கிறத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் மேஷ ராசி. குடும்பத்தில் இருந்து வந்த குழப்பங்கள் விலகும். மனதில் எண்ணிய சில பணிகள் நிறைவு பெறும். கொடுக்கல் வாங்கல திருப்திகரமான சூழல் ஏற்படும். உறவினர்கள் மத்தியில் மதிப்பு உயரும். வியாபார பணிகளை சிறு சிறு மந்தத்தன்மை ஏற்பட்டு நீங்கும். தந்தை வழி சொத்துக்களில் இருந்து வந்த இழுபறிகள் குறையும். வெற்றியோடு இருக்க வேண்டிய நாளுங்க. அடுத்ததாக ரிஷபராசி. பணிகளில் விவேகத்தோடு செயல்படணும். பயணம் தொடர்பான விஷயங்களை சில மாற்றம் ஏற்படும். மனதிற்கு நெருக்கமானவர்களிடத்தில் அனுசரித்து செல்லணும்.
எதிர்பாராத சில உதவிகள் கிடைக்கும். எதிலும் பதட்டமின்றி செயல்படணும். குடும்ப நபர்கள் சூழ்நிலைக்கேற்ப விட்டு கொடுத்து செல்லணும். இழுபறியான சில தனவரவு கிடைக்கும். நிதானத்தோடு இருக்க வேண்டிய நாளுங்க. அடுத்ததான் மிதுன ராசி. மனதை உறுத்திய சில கவலைகள் குறையும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். விருப்பமான பொருட்களை வாங்கி மகிழலாம். சகோதரர்கள் வழியில் ஒற்றுமை மேம்படும். கற்பனை சார்ந்த துறைகளில் மேன்மை உண்டாகும். வெளியூர் தொடர்பான பொருட்கள் மூலம் ஆதாயம் உண்டாகும். பெருமை நிறைந்த நாளுங்க. அடுத்ததாக கடகராசி. எதிர்பாராத சில தனவரவு கிடைக்கும். அரசு சார்ந்த பணிகள் அனுகூலம் ஏற்படும். செயல்பாடுகளில் இருந்து வந்து சோர்வு விலகும். உயர் அதிகாரிகள் ஒத்துழைப்பு கிடைக்கும். எடுத்து செல்லக்கூடிய உடைமைகளில் கவனம் வேண்டும். குடும்ப உறுப்பினர்கள் பற்றிய புரிதல் ஏற்படும். தேடி வந்தவர்கள் தேவைகள் நிறைவேற்றணும். அமைதியோடு இருக்க வேண்டிய நாளுங்க. அடுத்ததாக சிம்மராசி. உடனிருப்பவர்கள் பற்றிய புரிதல் ஏற்படும். பெற்றோர்களுடைய விருப்பங்கள் நிறைவேற்றணும். புதிய முயற்சிகளில் இருந்து வந்த தடை தாமதம் குறையும். சிக்கனமாக செயல்பட்டிங்கன்னா சேமிப்பை மேம்படுத்த முடியும். வியாபார பணிகளை சில மாற்றம் உண்டாகும். மனை சார்ந்த பணிகளை ஆதாயம் ஏற்படும். ஸோ நன்மை நிறைந்த நாள் தாங்க. அடுத்ததாக கன்னிராசி. உடன் பிறந்தவர்கள் உறுதுணையோடு இருப்பாங்க. கடன் சார்ந்த நெருக்கடிகள் குறையும். உத்தியோகத்தில் பணியில் உயர்வான சூழல் உண்டாகும். வாடிக்கையாளர்களுடைய ஒத்துழைப்பு அதிகரிக்கும். செயல்பாடுகளில் இருந்து வந்த ஆர்வமின்மை குறையும். தனவரவுகளால் சேமிப்பு அதிகரிக்கும். ஆதரவு நிறைந்த நாளுங்க. அடுத்ததாக துளாராசி. உடன் பிறந்தவர்கள் உதவியோடு இருப்பாங்க. கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். சிந்தனைகளில் தெளிவு உண்டாகும். மறைமுக விமர்சனங்கள் தாண்டி மறையும். புதிய நபர்கள் அறிமுகம் ஏற்படும். திட்டமிட்ட காரியங்கள் எண்ணிய விதத்தில் செய்து முடிக்க முடியும். முயற்சிக்கேற்ப புதிய வாய்ப்பு கிடைக்கும். போட்டி நிறைந்த நாளுங்க. அடுத்ததாக விருச்சிக ராசி. நிதானமாக செயல்பாடுகள் உங்கள் மீதான நம்பிக்கை மேம்படுத்தும். விலகி இருந்தவர்கள் விரும்பி வருவாங்க. நெருக்கடியாக இருந்து வந்த பிரச்சனைகள் குறையும். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் ஆதரவோடு இருப்பாங்க. வர்த்தக தொடர்பான பணிகளில் முதலீடுகள் குறைத்து கொள்ளும். தொழில் நிமித்தமான பயணங்கள் மேம்படும். நிறைவு நிறைந்த நாளுங்க. அடுத்ததாக மகர ராசி. உடனிருப்பவர்களிடத்தில் தேவையற்ற விவாதங்களை தவிர்க்கணும். வியாபாரத்தில் சில மாற்றங்களால் லாபம் மேம்படும். எதிர்பாராத சில செலவுகள் மூலம் நெருக்கடி உண்டாகும். குழந்தைகள் தேவைகள் நிறைவேற்றணும். விலகி சென்றவர்கள் பற்றிய சிந்தனை மேம்படும். பணிபுரியக்கூடிய இடத்துல இருந்து வந்த கருத்து வேறுபாடு குறையும். பகை விலகக்கூடிய நாளுங்க. அடுத்ததாக கும்பராசி. இறை வழிபாடு தொடர்பான பயணங்கள் சாதகமாகும். விலகி சென்றவர்கள் விரும்பி வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. மாணவர்களுக்கு ஞாபக சக்தி மேம்படும். எதிலும் சுறுசுறுப்போடு செயல்படணும். உத்தியோகத்தில் திறமைக்கேற்ப முன்னேற்றம் உண்டாகும். உடன் பிறந்தவர்கள் வெளியில் அனுகூலம் ஏற்படும். அன்பு மேம்படக்கூடிய நாளுங்க. அடுத்ததாக மீனராசி. வியாபாரத்தில் புதிய நபர்கள் அறிமுகமானது உண்டாகும். அணுகுமுறைகளில் சில மாற்றம் ஏற்படும். வியாபாரம் தொடர்பான பணிகளில் முன்னேற்றம் ஏற்படும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான செய்தி கிடைக்கும். சமூக பணிகளில் புதிய அனுபவம் ஏற்படும். புதுவிதமான பொருட்கள் மீது ஆர்வம் ஏற்படும். கல்வி சார்ந்த பணிகளை ஆதாயம் உண்டாகும். ஸோ சுகம் இருந்த நாளுங்க. ஸோ அவ்வளோதாங்க.
ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் நாளை நாள் இந்த மாதிரியான பலன் தான் கிடைக்கும் என்று தினசரி ராசி பலனானது குறிப்பிடப்பட்டிருக்குங்க. குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை ஒவ்வொரு ராசிக்காரங்களும் உங்கள் ராசிக்கு நாளை நாள் என்ன நடக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்ச இந்த பலன்களுக்கேற்ப நாளை ஒரு நாள் நடந்து பலனடைங்க. ஸோ இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் அவங்கவுங்க ராசிகளுக்கு நாளை நாள் என்ன நடக்கும் அப்படிங்கிற தினசரி ராசி பலன் இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நாளை ஒரு நாள் நடந்து பலனடையட்டும். ஸோ வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.